ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி காலையில் வந்து பசங்களுக்கு தோசையும் கார சட்னியும் செஞ்சு ஸ்கூல் கொடுத்து அனுப்பிச்சிட்டேன். அதுக்கப்புறமா எனக்கும் எங்கள் வீட்டுக்காரங்களுக்கும் வந்து ராகி மாவு கூழ் தான் செஞ்சேன். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து ஒரு கிண்ணத்தில் வந்து 1 லிட்ரு தண்ணி ஊற்றி அதை கொதிக்க வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறமா ஒரு கிண்ணத்தில் வந்து 4 ஸ்பூன் ராகி மாவு வந்து போட்டுட்டு அதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். கட்டி இல்லாதபடி நல்லா கரைச்சி எடுத்துக்கணும். அப்போ தான் வந்து அதில் கட்டி கட்டியாக நிற்காது. நீங்கள் டைரெக்டாக மாவு போட்டால் அப்படியே கட்டி கட்டியாகிடும். அதனால் கொஞ்சமாக தண்ணி விட்டு இது மாதிரி கரைச்சி அதுக்கப்புறமா அதை வந்து கொதிக்கிற தண்ணியில் ஊற்றினோம்னா அது வந்து நல்லா வெந்துடும். அதுக்கப்புறமா சிம்மில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சம் ஒரு 5 நிமிஷத்தில் நல்லா வெந்துடும். இது நம்ம குடித்த உடம்புக்கு நல்லது. பிபி வந்து கண்ட்ரோலாக இருக்கிறோம். ஒரு 40 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க கண்டிப்பாக வந்து இது மாதிரி குடிச்சோம்னா நம்மளுக்கு பிபி சுகர் எல்லாமே கொஞ்சம் கண்ட்ரோலாக இருக்கும். நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வயசானவங்க யாருனா இருந்தாலும் இது மாதிரி செஞ்சு கொடுங்க, உடம்புக்கு நல்லது. அப்புறமா கொஞ்சமாக உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதுக்கு வந்து சைடு வெறுமையாக குடித்தா நல்லா இருக்காது. அதனால் வந்து நான் சின்ன வெங்காயமும் ஊறுகாவும் எடுத்துருக்கிறேன். ஊறுகாய் வந்து நான் தொட்டுக்குவேன். எங்கள் வீட்டுக்காரங்க வந்து அவங்களுக்கு பிபி இருக்கிறதுனால ஊறுகாய் வந்து தொட்டுக்க மாட்டாங்க. அவங்க வந்து சின்ன வெங்காயம் சாப்பிடுவாங்க. நீங்களும் இது வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ண மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank.